Audio Jungle.
Tindivanam அருகே தோஸ்த் வாகனத்தில் ரகசிய அறை அமைத்து நூதன முறையில் கடத்தி வரப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதுவை மதுபாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திண்டிவனம் அடுத்த பெரும்பாக்கம் சோதனைச் சாவடியில் நள்ளிரவில் இரண்டு மணி அளவில் மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது சந்தேகப்படும்படியாக மின்னல் வேகத்தில் வந்த தோஸ்த் வாகனம் ஒன்றை நிறுத்தி சோதனை செய்த பொழுது அதன் ஓட்டுநர் மரக்காணத்தைச் சேர்ந்த ஐயப்பன் என்பவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் வாகனத்தை முழுவதுமாக சோதனை செய்த போது அதில் நூதன முறையில் தனியறை அமைத்து ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதுச்சேரி மதுபாட்டில்களை சென்னையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலுக்கு கடத்தி செல்வது தெரியவந்தது. இந்த நிலையில் மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசார் அவரை கைது செய்ததுடன் மதுபாட்டில்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய தோஸ்து வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து திண்டிவனம் மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.